ஆனாலும் ஃபிரௌன் அந்த கடலிலே மூழ்கடிக்கப்பட்ட காட்சி நாம் பார்க்கின்றோம். இங்கே நமக்கு கிடைக்கக்கூடிய பாடம் என்ன தெரியுங்களா? அல்லாஹ்வை நம்பியவர்கள் கைவிடப்பட மாட்டார். அது எந்த நிலையாக ஆனாலும் அல்லாஹ் கடைசி நேரத்தில் அவர்களுக்கு மிக உயர்ந்த வெற்றி கொடுத்து விடுவார். அல்லாஹ் சோதிப்பான், ஆனால் ஒருபோதும் கைவிட மாட்டான். ஆனால் கெட்டவர்களை அல்லாஹ் சோதி, கெட்டவர்களுக்கு அல்லாஹ் தண்டனை இருக்கின்றது, கெட்டவர்களோடு உடன் சேரக்கூடியவர்களுக்கும் தண்டனை இருக்கின்றது. ஃபிரௌனை பற்றி குர்ஆன் சொல்கின்ற வார்த்தை என்ன தெரியுங்களா? நிறைய பாவங்கள் இருந்தது, திருடுறது, விபச்சாரம், குடி, இப்படி ஏராளமான பாவங்கள் இருக்கின்றது. ஆனால் அல்லாஹ்வுக்கு மிக பிடிக்காத ஒரு பாவம் எது என்று சொன்னால் பெருமை. அந்த பெருமை ஃபிரௌனிடத்திலே மிக அதிகமாக இருந்தது. ஃபிரௌன் தன்னை அல்லாஹ் என்று சொல்லிக் கொண்டு இருந்தார். அந்த ஃபிரௌனுக்கு அல்லாஹ் கொடுத்த தண்டனை என்ன தெரியுங்களா? உன்னை நான் கடலிலே முழுகடித்தது மட்டும் அல்ல, அல்யோம நுனஜ்ஜீக பிபதனிக லிதகூன லிமன் கல்ஃபக ஆயா. கடலில் முழுகடிக்கப்பட்ட அவனுடைய இராணுவத்தை யாரையும் எடுக்காமல் அவனை மட்டும் கடல் வெளியே துப்பியது. அவனுடைய உடலை இன்றளவும் ஈஜிப்டுடைய மியூசியமில் பாதுகாப்பு பாதுகாப்போடு இருக்கின்றது. ஆனால் எந்த கெமிக்கலும் கிடையாது, எந்த ஃப்ரீசரும் கிடையாது, அப்படியே இருக்கின்றது. அவனுடைய உடலை நாம் பாதுகாப்போம் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அல்யௌம நுனஜ்ஜீக பிபதனிக லிதகூன லிமன் கல்ஃபக ஆயா. கியாமத்து வரை வரக்கூடிய மக்களுக்கு இதிலே படிப்பினை பெற வேண்டும் என்பதற்காக வேண்டி அவனுடைய உடலை அல்லாஹ் பாதுகாத்து வைத்திருக்கின்றார். இன்னொரு இடத்திலே அல்லாஹ் சொல்லும் போது, யாரிடத்திலே பெருமை இருக்கின்றதோ பெருமையோடு வாழ்ந்தவருடைய வாழ்க்கையை நீங்கள் பாருங்கள். அன்னார் யுஅரதுன அலைஹா குதுவ வாஷியா. ஃபிரோனுக்கு அல்லாஹ் வித்தியாசமான தண்டனை கொடுக்கிறான். உலகத்தில் இருக்கும் போதே நரகத்துடைய நெருப்பை காலையும் மாலையும் அவனுக்கு காட்டப்படுகின்றது. ஃபிரோனுடைய இவ்வளவு பெரிய மோசமான ஒரு வாழ்க்கைக்கு மிக கெட்ட குணம் என்ன அப்படின்னு சொன்னா பெருமை தான். யார்கிட்டெல்லாம் இந்த பெருமை இருக்கின்றதோ நமக்குள்ளே ஃபிரௌன் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஃபிரௌனை அல்லாஹ் உலகத்தில் மட்டுமல்ல, அவன் இறந்த பின்னாலேயும் அல்ல, அவனுக்கு மறுமையிலும் அல்லாஹ் மிக மோசமான தண்டனை தருவதாக குர்ஆனில் அல்லாஹ் பேசுகின்றான். பெருமை இருக்கின்றான். ஆஹ் ஒரு நபர் தன்னுடைய ஆடை அழகாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றார். யுஹிப்பு ஸௌபஹு ஹஸனன் வ நஅலஹு ஹஸனத்தன். தான் போடக்கூடிய ட்ரெஸ் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறார், தன்னுடைய அணியக்கூடிய செருப்பு நல்லா இருக்கணும்னு நினைக்கிறார். இதெல்லாம் பெருமையில் சேர்ந்து விடுமா அப்படின்னு கேட்கிறார். அப்ப அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இன்னல்லாஹ ஜமாலுன் யுஹிப்புல் ஜமால. அல்லாஹ் ரொம்ப அழகானவன், அழகை பிரியப்படுகின்றான். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் அழகாக இருக்க வேண்டும் என்று தேடுவதில் எந்த தவறும் கிடையாது.
ஆனால் அதன் மூலமாக பெருமை வந்து விடக்கூடாது. பெருமை வந்து விட்டது என்று சொன்னால் அவனுக்கு கண்டிப்பாக ஈருலகத்திலும் தண்டனை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த ஆஷுராவுடைய தினத்தில் அல்லாஹ் நமக்கு சொல்லித் தரக்கூடிய பாடம் இப்படி வாழ வேண்டும். மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு எப்படி கடைசி செகண்டில் அல்லாஹ்வுடைய நம்பிக்கை அவர்கள் இழக்காமல் இருந்தார்களோ அந்த நம்பிக்கை நமக்கு வர வேண்டும். ஃபிரௌனுக்கு எப்படி தண்டனை கொடுக்கப்பட்டது? அவனுடைய கெட்ட பழக்கமாக இருக்கக்கூடிய மிக முக்கியமான குணம் பெருமை. சைத்தான் விரட்டி அடிக்கப்படுவதற்கும் காரணம் பெருமை. எங்கெல்லாம் பெருமை இருக்கின்றதோ அங்கு அல்லாஹ்வுடைய வேதனைகள் கண்டிப்பாக இருக்கும். ஆண்களாக இருக்கக்கூடிய நாம், பெண்களாக இருக்கக்கூடிய நாம், அல்லாஹ் நமக்கு சில பதவிகளை பொறுப்புகளை கொடுத்திருப்பான். குடும்பத்துடைய பொறுப்புகள் அல்லது சமுதாயத்துடைய பொறுப்புகள் ஏதாச்சும் எல்லாம் அவனுக்கு கொடுத்திருப்பான். ஆனால் எந்த இடத்திலையும் பெருமை வந்துவிடக் கூடாது.
வீடியோ எடுக்கிறீங்களா? வீடியோவா?
அப்படி வந்துவிட்டால் நான் சொர்க்கத்தில் செல்ல மாட்டேன் என்ற செய்தியை ஆழமாக உள்ளத்தில் நாம் பதிவு செய்து கொள்ள வேண்டும். சொர்க்கம் இல்லைன்னா நரகம்தான், அதுக்கடுத்து வேற எங்கேயும் இடம் கிடையாது. எனவே கண்ணியத்திற்குரிய தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, எல்லா நிலையிலையும் எனக்கு அல்லாஹ் இதை கொடுத்தான், இதன் மூலமாக நான் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை எப்படி பெறுவது? என்னுடைய கல்வியுடைய ஆற்றலாக இருக்கலாம், என்னுடைய அழகாக இருக்கலாம், என்னுடைய திறமைகளாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் பெருமை இல்லை என்று சொன்னால் அங்கே அல்லாஹ் அவர்களை உயர்த்துவான் என்பதையுடைய பாடம் நமக்கு ஆஷுராவுடைய அந்த நிகழ்வின் மூலமாக கிடைக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யூதர்கள் ஒரு நாள் நோன்பு வைக்கிறாங்க, நீங்க ரெண்டு நாள் வைங்க, ஒரு வருஷத்துடைய உங்களுக்கு பாவம் மன்னிக்கப்படும். எங்கெங்கெல்லாம் யூதர்களுடைய பழக்கம் நம்மள்ட்ட வரவே கூடாது. பொதுவாகவே சூரியன் உதயமாகக்கூடிய நேரம், சூரியன் உச்சியில வரக்கூடிய நேரம், சூரியன் மறையக்கூடிய நேரம் தொழக்கூடாதுன்னு இஸ்லாம் நமக்கு சொல்லி தருது. ஏன்னா அந்த நேரத்துல வழிபடக்கூடியவர்கள் இருக்கின்றார், சூரிய நமஸ்காரம் செய்யக்கூடிய இருக்கிறார். அத்தோடு நீங்கள் செய்ய வேண்டாம், நீங்கள் செய்தால் அதுவாக ஒப்பிடும். எல்லா நேரங்களிலும் நான் முஸ்லீமாக இருக்க வேண்டும், நான் என்னுடைய கலாச்சாரம் இஸ்லாமாக இருக்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு யூதனுடைய ஜனாசா வந்துச்சு, அப்ப எழுந்து நின்றாங்க. இப்ப சஹாபாக்கள் கேட்கிறாங்க, யார் சொல்லி ஒரு யூதனுடைய ஜனாசா தானே, நீங்க ஏன் எழுந்து நின்னீங்கன்னு கேட்கும் போது அதுவும் ஒரு உயிர் தானே அப்படின்னு சொல்லி நின்றாங்க. அப்படின்னு கடந்து போகும்போது அந்த கூட்டத்துல ஒரு யூதர் இந்த செயலை பார்த்து விட்டு வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நாங்களும் எங்க உங்களை மாதிரி தாங்க, ஏதாச்சும் ஜனாசா கடந்து போனா நாங்க அதுக்கு மரியாதை செலுத்தி எழுந்து நின்னுப்போம் அப்படின்னு சொல்லும் போது அந்த நபர் சென்று விட்டார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இனிமேல் எந்த ஜனாசாக்காகவே நான் எழுந்து நிற்க மாட்டேன், அப்படி நான் எழுந்து நின்றால் அது யூதருடைய பழக்கமாக மாறிவிடும். யூதர்களோடு ஒருபோதும் ஒப்பிட்டு போகக்கூடாது. யூதர்கள் இன்று பலஸ்தீனுடைய நிலையை நாம் பார்க்கின்றோம். யூதர்கள் இஸ்லாத்துடைய மிக ஆழமான விரோதிகள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்வை மறுக்கக்கூடியவர்கள், நபிமார்களை கொன்றவர்கள், அல்லாஹ் எது ஹலால்னு சொல்றான் அதை ஹராமாக ஆக்கக்கூடியவர்கள், இஸ்லாத்துடைய மிக மோசமான ஒரு விரோதி என்று சொன்னால் யூதர்களாக இருக்கின்றார்கள். ஒப்பிட்டு நம்முடைய வாழ்க்கை இருக்கக்கூடாது. இஸ்லாமிய ஆண்களுடைய அடையாளம் நாம் பார்க்கும்போது தாடிகளை நீங்கள் வளர்க்க வேண்டும், மீசையை நீங்கள் கத்தரிக்க வேண்டும். ஏன் அப்படின்னா யூதர்களுடைய பழக்கம் அப்படியே நேர்மாற்றம். மீசையை பெருசா வைப்பாங்க, தாடியை அவன் வந்து சிரைச்சிருவான். எல்லா நிலையிலும் நாம் முஸ்லீமாக இருக்க வேண்டும் என்ற சிந்தனை அல்லாஹ்வுடைய ரசூல் நமக்கு சொல்லிக் கொண்டே இருக்கின்றார்கள். ஆடை அணியக்கூடிய விஷயத்தில் கூட குறிப்பாக இந்த முஹர்ரம் மாதத்தில் சுன்னத்துவல் ஜமாத் அல்லாத மற்ற ஷியாக்களாக இருக்கக்கூடிய முஸ்லிம் என்று தன்னை சொல்லக்கூடிய காஃபிரான சில ஷியாக்கள் நிறைய இருக்கின்றார்கள். அவர்கள் இந்த மாசத்தை துக்கமான நாளாக அவர்கள் அனுஷ்டிக்கின்றார்கள். அல்லாஹ்வுடைய மாதம் ஒரு ஆண்டுடைய நமக்கு குற்ற பரிகாரமாக அமையக்கூடிய மாதம். இந்த மாதத்தில் ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, ஃபாத்திமா ரலியல்லாஹுடைய நிகா நடந்த இந்த மாதம். ஆனா இந்த ச- சடங்குகள் சம்பிரதாயங்கள் இஸ்லாத்து வரை உள்ளே நுழைந்து விட்டது. முஹர்ரம் மாதத்தில் எந்த நல்ல காரியம் நாம் செய்வதற்கு முன்வராமல் இருக்கின்றோம். கண்ணியத்திற்குரியவர்களே, பீடை என்பதோ அல்லது சகுனம் பார்ப்பதோ இஸ்லாத்தில் கிடையாது. இஸ்லாத்தில் இருக்கக்கூடிய ஒரே நம்பிக்கை அல்லாஹ் மட்டும்தான். நமக்கு நல்லது நடந்தாலும் அல்லாஹ், நமக்கு கெட்டது நடந்தாலும் அல்லாஹ் தான் நமக்கு கொடுத்தான். நல்லதை கொடுத்தும் அல்லாஹ் சோதிப்பான், கெட்டதை கொடுத்தும் அல்லாஹ் சோதிப்பான். பொறுமையும் நன்றி மட்டும்தான் நம்முடைய வாழ்க்கையாக இருக்க வேண்டும். எனவே கண்ணியத்திற்குரியவர்களே, ஆஷுராவுடைய தினம் நமக்கு தருகின்ற மிக அற்புதமான பாடம். இஸ்ரத்துடைய பயணம் தான் நம்முடைய குழந்தைகளுக்கு நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய எல்லா காலங்களிலும். இஸ்லாத்தை பொறுத்தவரை ஒரு விஷயத்தை ஏற்படுத்துறாங்க அப்படின்னு சொன்னா அதுக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய ஒரு தியாகம் அதிலே ஒளிந்திருக்கும். அந்த தியாகத்துடைய வரலாறுகளை நாம் தெரிந்து கொள்ளும் போது நம்முடைய இஸ்லாம் எப்போது எல்லாம் அது தளர்ந்து போகின்ற மீண்டும் மலர் மலர்ச்சியாகக்கூடிய ஒரு வாய்ப்பை அல்லாஹ் தருகின்றான். ஆஷுராவுடைய தினத்தில் அல்லாஹ் நம் அனைவருடைய நோன்பையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக. இஸ்லாத்துடைய இந்த எல்லா விதமான படிப்பினைகளை நாம் பெறக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் தந்தருள்வானாக. எனக்கு வெறும் வீடு கிடைச்சுட்டா போதும், என்னுடைய தேவைகளுக்கு உட்கார்ந்த இடத்துல இருந்து எனக்கு பஸ் வருது, கார் வருது, ஆனா இஸ்லாம் வரல அப்படின்னு சொன்னா அந்த இடத்தில் நீங்கள் இருக்கக்கூடாது. இஸ்லாம் தான் நம்முடைய வாழ்வை வாழ்வதை நாம் தவிர்த்துக் கொள்ள வேண்டும். இடத்தை விட்டு இன்னொரு இடத்தை நகர்ந்தால் இது அல்லாஹ் நமக்கு உயர்ந்த கூலியை நமக்கு தருகின்றார். எனவே கண்ணியத்திற்குரியவர்களே, ஹிஜ்ரியுடைய ஆண்டுடைய தியாகத்தை அல்லாஹ் நம்முடைய உள்ளங்களில் பசுமையாக ஆக்கி தந்தருள்வானாக. அதனுடைய எல்லா விதமான படிப்பினைகளையும் அதனுடைய பாடங்களையும் எடுத்து நம்முடைய வாழ்நாளில் கடைபிடித்து உன்னதமான முஸ்லிம்களாக வாழக்கூடிய தௌஃபீக்கை தந்தருள்வானாக. ஹிஜ்ரத்துக்காக வேண்டி பெண்கள் மேற்கொண்ட அந்த பயணங்கள், அவர்களுடைய தியாகத்தை அல்லாஹ் நம்முடைய பெண்களுக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ்.